VITHAIGAL IYAKKAM, இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். கடந்த ஒரு 3 நாட்களாக கனமழை வட தமிழகத்தை போட்டு உலுக்கிக்கிட்டு இருக்கு. சென்னையிலிருந்து செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, அப்புறம் திருவண்ணாமலை மாவட்டங்கள்லாம் கடுமையாக பாதித்திருக்கிறது. கள்ளக்குறிச்சி மாவட்டமும் சரி மிக கடுமையாக பாதித்திருக்கிறது. ஆனால் ஆளுகின்ற இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு தமிழ்நாட்டுக்கு ஒரு புயல் வருதுனாலே இவனுங்களுக்கு சென்னை மட்டும்தான் தமிழ்நாடு. சென்னையை விட்டு இவனுங்க கால் நகரவே நகராது. சென்னையிலே தான் சுத்தி சுத்தி வருவாங்க. சென்னையில பெய்ஞ்சது 11 சென்டிமீட்டர் மழை மட்டும்தான். ஆனா இங்கேயே தண்ணீர் தேங்கி ஒவ்வொரு மூலையிலும் மக்கள் அவ்வளவு கஷ்டத்தை, துன்பத்தை, துயரத்தை அனுபவிச்சாங்க. தண்ணீர் வீட்டுக்குள்ளெல்லாம் புகுந்து இருக்கிறது சென்னை போன்ற பெருநகரங்கள்ல. வெறும் 11 சென்டிமீட்டர் மழை பெய்ததுக்கே அவ்வளவு அல்லல் பாடுகள். இந்த இடத்துல ஸ்டாலினும் உதயநிதி அவர்களும் தெரு தெருவா போயிட்டு வெறும் போட்டோ ஷூட் மட்டும் தான் எடுத்தாங்களே தவிர, அங்க போய் மக்களை சந்திக்கும் போது அவங்க கட்சிக்காரங்கெல்லாம் வர வச்சு அவங்கள புகழ வச்சு அந்த புகழ்ச்சியை கேட்டு ஸ்டாலின் அவர்கள் ஆனந்தப்பட்டு கொண்டாரே தவிர, உண்மையாகவே வெள்ளம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இவர்கள் உதவி செய்யவில்லை. வெள்ளம் பாதிக்கப்பட்ட மக்களை போய் இவர்கள் நேரடியாக சந்திக்கல. முன்னெல்லாம் தண்ணி வந்து மோட்டார் பம்பு தேடும், இன்னைக்கு மோட்டார் பம்பு தண்ணியை தேடுது. உங்க ஆட்சி ஆஹா ஓஹோன்னு சிறப்பா இருக்குதுங்க ஐயா, இது வரைக்கும் நாங்க இப்படி ஒரு சிறப்பான ஆட்சியை நாங்க பார்த்ததே இல்லைங்க ஐயா அப்படின்னு அவங்க கட்சிக்காரங்களை அவங்க சார்புடையவர்களை பேச விட்டு ஆனந்தம் அடைஞ்சு புலங்காகிதம் அடைந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அப்படியே இந்த தமிழ்நாட்டுல எங்கேயுமே ஒரு சொட்டு கூட தண்ணி தேங்கலன்னு ஆனந்தப்பட்டுக்கிட்டு இருக்கிறாரு. ஆனா எடப்பாடியார் அவர்கள் 51 சென்டிமீட்டர் மழை பெய்து விழுப்புரத்துல களத்துல இருக்கிறாரு. உண்மையாகவே இந்த ஃபெங்கால் புயலால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்கள் எது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை இந்த மாவட்டம் தான் மிக அதிக அளவுல பாதிப்படைஞ்சிருக்குது. அப்ப வெறும் 11 சென்டிமீட்டர் மழை பெஞ்ச சென்னையில முதல்வரும் துணை முதல்வரும் இங்க போட்டோ ஷூட் நடத்திட்டு இருக்காங்க. 51 சென்டிமீட்டர் மழை பெஞ்ச விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை மாவட்டங்கள்ல இன்னைக்கு எடப்பாடியார் அவர்கள் களத்துல இறங்கி பாதிக்கப்பட்ட மக்களை சந்திச்சிட்டு இருக்காங்க. அப்ப வெறும் புயலே இல்லாத இடத்துல, மழையே இல்லாத இடத்துலயே இவ்வளவு தண்ணி தேங்க வச்சுட்டு, வெறும் 11 சென்டிமீட்டர் மழை பெஞ்ச இடத்துல இவ்வளவு தண்ணீர் தேங்க வச்சுட்டு நீங்க தேங்காத இடங்களை போய் போட்டோ ஷூட் பண்ணிக்கிட்டு பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்காம உங்க கட்சிக்காரங்களுடைய புகழ்ச்சியை கேட்டுட்டு நீங்க சென்னையில இருக்கீங்க. ஏன் மழை வெள்ளம் அப்படின்னு வந்தாலே, புயல்னு வந்தாலே ஒட்டுமொத்த தமிழ்நாடு என்பது சென்னை மட்டும் தானா? சென்னையை விட்டு உங்கள் கால்கள் நகராதா? இப்ப எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியார் போனதுக்கு அப்புறம் இன்னைக்கு உதயநிதி கிளம்பி போறாரு. எப்படி எடப்பாடி போயிட்டு அங்க இருக்கிற மக்கள்லாம் சந்திச்ச செய்திகள் வெளியே வந்ததுக்கு அப்புறம், எடப்பாடி அவர்கள் பேட்டி கொடுத்ததுக்கு அப்புறம் உதயநிதி இப்ப அங்க கிளம்பி போறாரு. இதுல என்ன ஒரு வேடிக்கை அப்படின்னாக்க, இதை வந்து நியாயப்படுத்தி திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் என்ன பேசுறாங்க, அவருடைய ஐடி விங்லாம் என்ன பேசுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க பாருங்க, நீங்க வாரிசு அரசியல் வாரிசு அரசியல்னு கொச்சப்படுத்துறீங்க. ராமதாசனுடைய வாரிசு அன்புமணி எங்கெங்க போனார் இந்த மழை புயல்ல? சீமானனுடைய வாரிசு கயல்விழி எங்கெங்க போனாங்க இந்த மழை புயல்ல? அப்புறம் வந்து பிஜேபியில இருக்கக்கூடிய தமிழிசை சவுந்தரராஜன் அவங்களும் ஒரு அரசியல் கட்சி தலைவருடைய வாரிசு தானே. இந்த வாரிசுகள் எல்லாம் எங்க போனாங்க? எங்களோட வாரிசு உதயநிதியை பாத்தீங்களா, களத்துல இறங்கி செயல்படுறாரு அப்படின்னு பேசுறாங்க. சரிங்க, ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மாபெரும் வெள்ளம் இதே சென்னையில வந்திருக்குது. ஜெயலலிதா அம்மையார் ஆட்சி காலத்துல மிகப்பெரிய வெள்ளம்லாம் வந்திருக்குது. அப்ப எங்கெங்க போனார் உதயநிதி? அப்ப எங்கெங்க போனார் உங்க வாரிசு? இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய துணை முதல்வர் அந்த பதவி இருக்கிறதால, சட்டமன்ற உறுப்பினராக அவர் இருக்கிறதால போய் தான் ஆகணும், வேற வழி இல்லை, அதனால போறாரு. அப்படியே இதை என்னமோ திமுகவுடைய ஐடி விங்குகளும் திமுக இருக்கக்கூடியவர்களும் என்ன அப்படியே புலங்காகி தான் மடைஞ்சுக்கிறாங்க இவனுங்களே. பாத்தீங்களா, எங்க வாரிசு தான் களத்துல போய் நிக்குது. ஏன் இது எம்பி எம்எல்ஏ ஆகிறதுக்கு முன்னாடி, துணை முதல்வர் ஆகிறதுக்கு முன்னாடி உதயநிதி என்னைக்கு வந்து நின்று இருக்காரு? எந்த புயல் மழை வெள்ளத்தை போய் நேர்ல போய் உதவி பண்ணியிருக்காரு? அப்பெல்லாம் வீட்டுக்குள்ள பெட்ரூம்ல சொகுசாக படுத்து உறங்கியவர் தானே உதயநிதி. இன்னைக்கு துணை முதல்வரா இருக்கிறாரு, வேற வழி இல்ல, போய் தான் ஆகணும். போகணும்னா எதிர்கட்சிக்கு போட்டு வாட்டி வதைப்பாங்க, அதனால உதயநிதி போறாரு. பதவி இருக்கிறதால போறாரு. பதவிக்கு முன்னாடி அவர் போனாரா? அதுக்கு பதில் சொல்லுங்க. என்னமோ வாரிசு அரசியல் நீங்க கொச்சப்படுத்துறீங்க. பாத்தீங்களா, எங்க வாரிசு தான் களத்துல இறங்கி செயல்படுது அப்படியே அதை ஒரு வீடியோவா ஒவ்வொருத்தனும் போட்டு புகழ்ந்துட்டு இருக்கானுங்க. பதவி இல்லைனாக்கா, பதவி இல்லாத 5-6 வருஷத்துக்கு முன்னாடி உதயநிதி எங்க இருந்தாரு? அப்ப மக்கள் துயர் வரைக்கும் போது எந்த களத்துல போராட்டத்துல வந்து உதயநிதி நின்னாரு? அப்ப படம் நடிச்சிட்டு தானே இருந்தாரு. அப்ப 5 வருஷத்துக்கு முன்னாடி எங்கெங்க போயிருந்துச்சு உங்க வாரிசு? இன்னைக்கு பதவி இருக்கிறதால வேற வழி இல்ல, வந்துதான் ஆகணும். அப்படியே இதை என்னமோ ஆஹா ஓஹோன்னு அப்படியே புகழ்ந்துட்டு இருக்கீங்க. பாத்தீங்களா, வாரிசு அரசியல் விமர்சிச்சீங்க, ஆனா எங்க வாரிசு தான் களத்துல இருக்கு. மத்த அரசியல் கட்சி தலைவரோட வாரிசுகள்லாம் காணும் களத்துல. ஜெயக்குமார் மகன் எங்க, எடப்பாடி மகன் எங்க? என்னடா கேள்வி இது? அவங்க தான் எம்பி எம்எல்ஏவா? அவங்க தான் ஆட்சி அதிகாரத்துல அரசு அதிகாரத்துல இருக்கிறாங்களா? கிறுக்குத்தனமா பேசுறது கொஞ்சமாவது அறிவோட ஏதாவது பேசுறீங்களா? கிறுக்குத்தனமா ஏதாவது பேசணும்னு சொல்லிட்டு பேசிட்டு போறது. அப்ப வெறும் 11 சென்டிமீட்டர் மழை பெஞ்ச சென்னையில இருக்கிறீங்க. உண்மையாகவே பாதிக்கப்பட்ட விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை மாவட்ட மக்கள் இன்னைக்கு வெள்ளத்துல மிதக்கிறாங்க. தேசிய நெடுஞ்சாலைகள்ல தண்ணி தேங்கி ஓடுது. அங்க எங்கேயுமே குடிமராமத்து பணிகள் எதுவுமே செய்யல. ஓடைகள் தூர்வாரப்படல, ஏரிகள் குளங்கள் எல்லாமே ஆக்கிரமிப்புல இருக்குது. விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை மாவட்டங்கள்ல எத்தனை இடங்கள்ல உங்களுக்கு ஆக்கிரமிப்பு காட்டணும் சொல்லுங்க, நான் காட்டுறேன் கூட்டிட்டு போயிட்டு. அப்ப ஒரு குடிமராமத்து பணிகளும் பண்ணாமல் நீர்வழித்தடங்கள் அத்தனையும் ஆக்கிரமிப்புக்கு உள்ளாக்கப்பட்டு அழியும் விளிம்புல இருக்குது. ஒரு குளம் வெட்டுற திட்டம் வந்துச்சு ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி. இவங்க குளம்லாம் எப்படி தெரியுமா வெட்டினாங்க? ஏரிக்கு நடுவுல குளத்தை வெட்டி வச்சிருக்கானுங்க. இதை கணக்கு காட்டி பணம் வாங்கினானுங்க. கொஞ்ச நாள்ல பார்த்தா அந்த ஏரிக்கு நடுவுல வெட்டின குளத்தை சுத்தி இருந்த மண்ணெல்லாம் அள்ளிட்டு போயிட்டு அதையும் வித்துட்டானுங்க. கடைசியில பார்த்தா அங்க இருந்த குளத்தையே காணும். இந்த மாதிரி தான் ஃப்ராட் தானம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப அவ்வளவு நீர்வழி தடங்கள் ஆக்கிரமிப்புல இருக்கு. அதை இந்த அரசு கவனத்துல எடுத்துக்கல. உண்மையாகவே இந்த புயல் மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய எச்சரிக்கை விடுக்கவே இல்லை. என்ன எச்சரிக்கை விடுத்தீங்க நீங்க? இந்த நியூஸ்காரங்களாம் சென்னையை தான் ஃபோக்கஸ் பண்ணானுங்களே தவிர ஒருத்தவனும் உண்மையாகவே புயல் கரையை கடக்கக்கூடிய பகுதியான கள்ளக்குறிச்சி மாவட்டத்தையும் விழுப்புரம் மாவட்டத்தையும் எவனும் பார்க்கல. இன்றைக்கு 50 பேரும் அவ்வளவு வாகனங்கள் இன்னைக்கு தண்ணியில மிதக்குது. விழுப்புரத்துல விழுப்புரம் பஸ் ஸ்டாண்டுல இடுப்பளவு தண்ணி நிக்குது. அவ்வளவு வீடியோ காட்சிகள் இன்னைக்கு இணையதளம் முழுவதும் இருக்கு, போய் பாருங்க. ஆனா இவனுங்க தான் சிறப்பான ஆட்சி நடத்துறவங்களாம். சரிங்க, 11 சென்டிமீட்டர், வெறும் 11 சென்டிமீட்டர் பெஞ்ச சென்னையிலே அவ்வளவு வெள்ளம் தேங்குது. அந்த 4000 கோடி பட்ஜெட் எங்கங்க? மேயர் பிரியா சொன்னாங்கல்ல, ஒரு 4000 கோடிக்கு பேக்கேஜும் நாங்க எடுத்து வச்சிருக்கோம், அந்த பேக்கேஜும் தண்ணி எல்லாத்தையும் வடிகட்டிடும். எங்கங்க போச்சு அந்த பேக்கேஜு? எங்க போச்சு அந்த பேக்கேஜு?
மொத்தத்தையும் அடிச்சு தின்னுட்டீங்க. வெறும் மோட்டார் செட்டு பம்பு செட்டு வாங்குறது தான் அந்த 4000 கோடி செலவு பண்ணீங்களா? இன்றைக்கும் சென்னையில் எங்கேயுமே முழுமையான, சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட முழுமையான பகுதியில் எங்கேயுமே கழிவுநீர் கால்வாய் வசதிகள் முழுமை அடையல. எல்லாம் பாதி பாதியா அப்படியே இருக்கு. தரமற்ற கழிவுநீர் கால்வாய்களை கட்டி வச்சிருக்கிறாங்க. அப்போ முதல்வர் அவர்களுக்கும் துணை முதல்வர் அவர்களும் சென்னையை விட்டு வெளியில போங்க. சென்னை மட்டும் தமிழ்நாடு அல்ல. உண்மையாகவே உங்களை புகழக்கூடியவர்களை தெருவுல போய் பார்க்காதீங்க. கொஞ்சம் எதிர்கட்சி செய்தி ஊடகங்களையும் பாருங்க, அப்பதான் தெரியும் உண்மையாகவே எங்க மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு. உங்களோட கட்சி சேனல்லையே பாத்தீங்கன்னா கலைஞர் டிவியும் சன் டிவியும் பாத்தீங்கன்னாக்க காஞ்சி போன தெருவை தான் அவன் எடுத்து போடுவான். எதிர்கட்சியினுடைய செய்தி சேனல்ல போய் பாருங்க, ஏன்னா அவங்க தான் உண்மையான குறைகளை உங்க கண்ணு முன்னாடி எடுத்து சுட்டி காட்டுவாங்க. அப்போ நீங்க போட்டோ ஷூட் நடத்திக்கிட்டு இருக்கீங்க. முதல்வரும் துணை முதல்வரும் சென்னையில வளைச்சு வளைச்சு மழை வெள்ளை நீரே இல்லாத இடத்துல வளைச்சு வளைச்சு போட்டோ எடுத்து போட்டோ ஷூட் நடத்திக்கிட்டு இருக்கீங்க. எதிர்கட்சி தலைவர் உண்மையாகவே மழை வெள்ளத்தால் புயல் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட கள்ளக்குறிச்சி விழுப்புரம் மாவட்டங்களுக்கு நேரில் சென்றதால் இன்றைக்கு உதயநிதி அவர்களையும் அனுப்பி வச்சிருக்கீங்க, வேற வழி இல்லாம. அது மட்டும் இல்ல, விழுப்புரத்துல பொன்முடி அமைச்சர், பொன்முடி வனத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய பொன்முடி அவர்கள் நரிக்குறவர்கள் அவர்கள் வந்து பேச வரும்போது அவ்வளவு கேவலமாக தடுத்து நிறுத்துறாரு. அவ்வளவு அலட்சியமாக அந்த மக்களை வந்து கையாளுறாங்க. அப்போ இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு வெறும் விளம்பரங்களாலும் போட்டோ ஷூட்டுகளாலும் வெற்று வார்த்தைகளாலும் இணையத்திலேயே வளர்ந்துகிட்டு இருக்காங்களே தவிர உண்மையாகவே மக்கள் பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு இவர்கள் போய் பார்க்கல, உரிய நிவாரணம் வழங்கல. எங்களுடைய கோரிக்கைகள் இதுதான். உண்மையாகவே வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, அப்புறம் திருவண்ணாமலை மாவட்டங்களுக்கு முதல்வர் அவர்கள் நேரில் ஆய்வு செய்யணும். உங்க ஆளுங்க காட்டுற இடத்துக்கு போகக்கூடாது. அங்க இருக்கக்கூடிய மக்கள் எங்க சொல்றாங்களோ அந்த இடத்த போய் ஆய்வு பண்ணுங்க. இந்த மாவட்டங்களில் இருக்கக்கூடிய நீர்வழி தடங்களில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றி எங்களுக்கு வந்து அது ஒரு நல்ல வழி பண்ணி விடுங்க. அது முழுக்க முழுக்க ஒரு விவசாயத்தை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய மாவட்டங்கள் இந்த 3 மாவட்டங்களும். அதனால உண்மையாக பாதிக்கப்பட்ட இடத்துல இன்னைக்கு களத்துல நிக்கிறது ஐயா எடப்பாடியார் அவர்கள் தான் இன்னைக்கு உண்மையாகவே பாதிக்கப்பட்ட மக்களோடு களத்தில் நிற்கிறாரு. நீங்க வெறும் போட்டோ ஷூட் எடுத்துக்கிட்டு சென்னையிலே சுத்திக்கிட்டு இருக்கீங்க. மக்கள் இதற்கெல்லாம் 2026 நிச்சயம் பதிலளிப்பார்கள், பதிலடி கொடுப்பார்கள் என்பதுல எந்த விதமான ஐயமும் கிடையாது. நன்றி.